Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சங்கரா meenvaruval எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மீன் வறுக்கிறதுக்கு சங்கரா மீன் எடுத்து வச்சுருக்கேன். சங்கரா மீன் வந்து 1/2 கிலோ சங்கரா மீன் எடுத்து வச்சுருக்கேன். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஒரு டீஸ்பூன் சக்தி மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இது நல்லா காரமாக இருக்கும். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன், இது நீங்கள் செக் பண்ணிக்கோங்க எப்படி பண்ணணுன்ட்டு. அது இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே மசாலா வந்து ஊற வச்சுக்கலாம். நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. சங்கரா மீன் வந்து எப்போவுமே குழம்புக்கும் சரி வறுக்கிறதுக்கும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் இதில் வந்து எதுவுமே போடலை, சோள மாவு எதுவுமே போடலை, இஞ்சி பூண்டு எதுவும் போடலை. வெறும் மிளகாத்தூள் மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு சிம்பிளாக பண்ண போகிறேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீனோட டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். பாருங்கள், நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு 10-15 மினிட்ஸ் அப்படியே ஊறட்டும். ஒரு பேன் வச்சாச்சு, ஆயில் ஊற்றிக்கோங்க. மீனும் ஒரு 10 நிமிஷம் ஊறிடுச்சு. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. எடுத்து வச்சிருக்கிற மீனை மெதுவாக ஒரு துண்டாக போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் கொதிக்க வச்சுட்டு மீன் போடுங்க. கொஞ்சம் இருக்கிற மசாலாவை அப்படியே மீன் மேலே இப்படி இப்படி தடவி விட்டுருங்க. எண்ணெய் சூடு ஆகாமல் கொதிக்காமல் போட்டிங்கன்னா மீனில் வந்து மசாலா பிரிஞ்சிட்டு வந்துடும். அதனால் நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு மீனை போட்டுக்கோங்க. ஒரு 2-3 மினிட்ஸ் கழித்து மெதுவாக மீனை திருப்பி போடலாம்.
பாருங்கள், நல்லா எண்ணெய் கொதிச்சிட்ருக்கு, மீன் பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ அப்படியே மெதுவாக ஒரு ஒரு மீனாக அப்படியே திருப்பி போட்டுடலாம். சூப்பராக ஒரு சைடு நல்லா வெந்திருக்குங்க. மசாலா பாருங்கள், அப்படியே பிரியாமல் நல்லா ஒட்டியிருக்கு. அதனால தான் நல்லா கொதிக்கிற எண்ணெயில் போட சொன்னேன். கொதிக்கிற எண்ணெயில் போடும்போது இந்த மாதிரி மசாலா பிரியாமல் இருக்கும். இப்போ திருப்பி விட்டாச்சு. இப்போ ஒரு 2-3 மினிட்ஸ் அப்படியே நல்லா ஹை ஸ்பீட்லேயே இருக்கட்டும், நல்லா வேகட்டும். பாருங்கள், மீன் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இடையில இடையில நான் வந்து திருப்பி போட்டுக்கிட்டேன். நீங்களும் இடையில இடையில வந்து திருப்பி போட்டுக்கோங்க. ஏன்னா எல்லா சைடும் மீன் வேகணும். சூப்பராக வெந்துடுச்சு. நல்லா மசாலாவோட meenvaruval ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வறுத்த மீன் வந்து சங்கரா வறுத்த மீன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இதே மாதிரி சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரசம் சாதம், வெறும் பருப்பு சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.